நவம்பர் பதினாலு இன்னொரு முக்கியத்துவமான ஒரு நாள், நேரு மாமானுடைய பிறந்தநாள், குழந்தைகள் தினம். நேரு மாமானுடைய பிறந்தநாள் அன்னைக்கு பீகார் மக்கள் காங்கிரஸுக்கு சாக்லேட் கொடுக்க போகிறாங்களா இல்லை அல்வா கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறது கிளியராக தெரிஞ்சிடும். பெரும்பாலான கருத்து கணிப்புகள் நிதிஷ்குமார் பிஜேபி கூட்டணி அதுதான் வந்து பெருவாரியான இடங்களில் ஜெயிக்கும், என்டிஏ தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் அங்கே எடுத்த கருத்து கணிப்பில் வந்து உங்களுக்கு பிடிச்ச ரொம்ப கவர்ச்சிகரமான முதல்வராக யார் இருப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது அங்கே எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேஜஸ்வி யாதவ், லாலு பிரசாத் யாதவனுடைய பையன் ஆர்ஜேடியினுடைய தேஜஸ்வி யாதவ் தான் வந்து எங்களுக்கு பிடிச்ச ஒரு முதல்வராக இருப்பார் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. பிரசாந்த் கிஷோர் தேர்தல் எல்லாத்துக்கும் வியூகம் வகுத்து கொடுப்பார்ல, அவருடைய கட்சி இருக்கு, அந்த கட்சியும் வந்து அங்கே நின்றுக்கிட்டு ஜன் ஸ்வராஜ்ன்ற கட்சி, அதுக்கு வந்து ஒரு அஞ்சு இடமாவது வருமா அப்படிங்கிறது வந்து டவுட்டுங்கிறாங்க. அதாவது ஊருக்கெல்லாம் குறி சொல்லுமா பள்ளி, கட்சியில் அது உருமா கழனி பானையில் துள்ளின்ற மாதிரி இந்த மாதிரி இன்னும் பயங்கரமாக எக்ஸ்போஸ் ஆகிடுவார்னு சொல்கிறாங்க. இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் காங்கிரஸ் என்ன ஆகும், பிஜேபியினுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது முடிவாக போகுது. முக்கியமாக இந்த சார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்.